நல்லா இருக்குன்னு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்.
சரிங்க.
But my name is Nagaraja Cholan MA,
ம்.
son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan, Thanjavur.
Aha, அப்படிங்களா? என்ன எல்லாம் ராஜாக்கள் பேரை சொல்லிட்டு வரீங்க?
அந்த ராஜ பரம்பரையில வந்தாங்க நானு. அந்த பரம்பரையில வந்த கடைசி இளவரசன் நான் தானே.
அப்படிங்களா? ஐ சி.
அந்த காலத்துல எங்க தாத்தா கூட்டின ராஜசபைக்கு மந்திரிகள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ மந்திரி சபைக்கு நான் போக வேண்டியதா இருக்குதுங்க.
அப்படிங்களா?
எனக்கு சீட்டு இல்லை என்று சொல்லிவிட்டு மாமனுக்கும் மச்சானுக்கும் சீட்டு வழங்கிவிட்டார்கள். தம்பி நாகராஜ சோழரை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இந்த மணிமாறனுக்கு எத்துணை அரசியல் செல்வாக்கு இருக்கிறது என்பதை இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே, எனது அருமை தம்பி நாகராஜ சோழனை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றேன்.
நடைபெற்று முடிந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு இன்று மாலைக்குள் அறிவிக்கப்படும்.
ஏய்யா, நாம ஒவ்வொரு வீட்டுக்கும் சொம்பும் குடமும் கொடுத்து ஓட்டு கேட்டோம். இவனுங்க என்னடான்னா சோப்பு டாப்பா கொடுத்து ஓட்டு கேட்டிருக்கானுங்க. டெபாசிட் வாங்குவானு கேக்குற.
ஏண்டா கவுண்டிங் நடந்துட்டு இருக்குது, அதை கொடுத்து இதை கொடுத்து சொல்லிட்டு இருக்கிய. தேர்தல் செல்லா சொல்லிட்டான்னா நடுத்தருவில நிப்ப பைத்தியாரப்ப. அம்மாவா சார், டெபாசிட் வாங்குவியா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாங்கிறியா? இது பாரு, எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி ஆனா பரவாயில்ல, முடிஞ்ச உடனே வண்டி எடுத்துட்டு ரெண்டு பேரும் மைசூருக்கு போயிடலாம்.
மைசூர் வேணாங்க, போர் அடிக்குது. ஊட்டிக்கு போலாங்க, கூட்டிட்டு போங்க.
ஐயோ அண்ணா, அண்ணா விழுந்துடாதீங்க அண்ணா. ஏனுங்க நான் ஊட்டி வரவங்களா?
ரிசல்ட் என்னாச்சு பாப்பியா? அதை விட்டு லவ் பண்றது வேடிக்கை பார்த்துருக்கிறேன். ஒரு பெஞ்சு போட்டு உட்காரு, கேண்டிடேட் என்னை தப்பா நினைப்பாங்களா?
ஐயோ அண்ணா, அது நீங்க உட்காந்துக்கல, அது நான் வேணும்னா கொஞ்ச நேரம் வெளியே நிக்கிறேன்.
போ, தம்மு தம்மு தம்மடிக்கு போற.
எனக்கு உள்ளே பிடிக்கலாம்ல,
ஐயோ உள்ள மணியன்னு நிக்கிறாருங்க அண்ணனுக்கு முன்னாடி எப்படி
அதனால என்னங்க?
மாமா, மாமா,
முதல் சுற்று நிலவரப்படி சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 1500 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
என்னப்பா 1500 ரோட்ல ஏறிக்கிறாங்க? சொல்ல முடியாது. இதெல்லாம் பல்லட தோட்டு நம்ம சாதிக்காரனுங்க. சுல்தான் படை என்னதான் தெரியும். மோசமானவனுங்க, சொதப்புனாலும் சொல்லி போயிருவானுங்க.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 5000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
சுல்தான் பேட்டை ஓட்டு எண்ணிட்டாங்க போல இருக்குதா.
ஒரு ஆர்வத்துல போற வேணும்னு அடிக்க மாட்டேன். ஆமா, சிகரெட் வாசம் அடிச்சதை நீங்களே குடிச்சீங்க.
இல்லைங்க தம்பிங்க.
தம்பியா?
ஆமாங்க.
முன்னாடி குடிக்க மாட்டேன், மரியாதையான பையன்ல.
ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
அண்ணன் வந்துடுவாரு, அதான் பாக்குறேன்.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அரங்கநாதனை விட 8000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 15,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார். சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 20,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
என்னடே டெபாசிட்டா போயிரும் போல இருக்குது. அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? எந்திரிச்சு போக வேண்டியதானே?
என் சொந்த ஊரு பொட்டியை உடைக்கிட்டோம். நீங்க எகிறீங்களா இல்லையான்னு பாத்துருவோம்.
உங்க ஊர்ல தான்டா நாங்க கல்லோட்டை குத்துனோம்.
கள்ள ஓட்டா? அட பாவிங்களா.
ஏனப்பா அமாவாசை, அது என்ன 25,000 லீடிங்கிறானுங்க, என்னால நம்பவே முடியலையேப்பா. ஏப்பா சரி என்னீங்களா? ஏப்பா அமாவாசை, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்க.
என்னங்க மணி?
மணி என்னப்பா பேர் சொல்லி கூப்பிடுற?
அப்புறம் மணிதான் உங்க பேரு.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 35,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
அமாவாசை கால் படுது.
முட்டுதுங்களா? அத்தனை இடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. மேல வந்து ஏறுனா.
ஏன் அமாவாசை நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன் MA, சோழர் பரம்பரையில் ஒரு MLA.
அட லீடிங் ஜாஸ்தி, அதுக்காக ஏன் ஆள் மலையா கை போடுற?
அது கையாட்டினா மேல தொட மேல முட்டிருச்சு. கை எடுக்கணுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும் மாமா.
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா?
நாகராஜ சோழன் 50,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.